இன்றைக்கி அவர் ஸ்டாலினுக்கு அந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்காரான்னு தெரியல. ஆனால் ஸ்டாலின் அவர்களாலெல்லாம் பாலு மாதிரியான ஒரு ஆளை எதிர்த்துட்டு அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய எல்லா ரகசியங்களும் அவர்களுக்கு தெரியும், அவர்களுடைய எல்லா ரகசியங்களும் இவங்களுக்கு தெரியும். யார் ஒருத்தர் மாட்டிக்கிட்டாலும் எல்லாரும் எல்லாத்தையும் வெளியே புட்டு வச்சிருவாங்கன்றதுனால என்ன நீ பகைச்சிக்காத, ஒன்றா நீ பகைச்சிக்காதேன்னு இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இவங்களோட அரசியலே நடக்குது. அதனால் பாலு சீரியஸாக இப்படி ஒரு பத்திரிகையாளரை போயான்னு பேசுகிறதெல்லாம் அவர்களை பொறுத்தளவு இதெல்லாம் ஒரு விஷயமா சார், இது ஒரு கேள்வின்னு அதிமுகவில் ஒருத்தவங்களை கூப்பிட்டு வச்சு நீங்கள் கேட்டு அந்த அம்மா அதுக்கு பதில் சொல்லிருக்கு. யாராவது பார்த்தா இது அப்படி தான் கடந்து போவாங்க
மக்கள் மனுக்களை ஆற்றில் வீசப்பட்டது. மக்கள் இனி வரும் காலங்களால் திமுகவுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவாங்களா மேடம்?
சார். அது பாடத்தை புகட்டுவாங்கன்னா இப்போ இந்த சிவகங்கையில் அந்த மனுக்கள் கொடுத்த மக்கள், நாம் கொடுத்த மனு இப்போ பர்டிகுலராக இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு மனு கொடுத்துருக்கீங்க, நீங்கள் கொடுத்த மனுவே உங்கள் கண்ணு முன்னாடி போகுதுன்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
இல்லை, அதான் மக்களுக்கு வருமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக வரும் சார். சார் இப்போ நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். இப்போ அந்த மனு நடத்தின முகாம் இருக்குல்ல, அந்த முகாம் நம்ம வீட்டிலேருந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்திருக்காது சரிங்களா? பஸ்ஸை பிடிச்சி, ஆமாம், அப்போ அன்னை ஒரு ஒரு ஒன் டே அவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க.
குறைந்தபட்சம் ஒரு கிலோமீட்டராவது ரெண்டு கிலோமீட்டராவது தொலைவில் தான் இருக்கும்.
ஒன் கம்ப்ளீட் டே ஆட்டோவை பிடிச்சி இதுக்காக காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரம் சமைச்சிட்டு ஆட்டோவோ பஸ்ஸோ ஏறி போய் அங்கே க்யூவில் நின்று அதை கொடுத்துட்டு திருப்பி வீட்டுக்கு ரிட்டர்ன் வர்றது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சாதாரண மனிதர்களுக்கு அது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. நான் போயிட்டு வர்றது இவ்வளோ ரிஸ்க்கு. அப்புறம் நான் கொடுத்துருக்க விஷயம் வந்து எவ்வளோ ஒரு கனமான விஷயமா இருக்கும். என் ஏரியாவில் சாக்கடை அடைச்சிருச்சுனாலும் அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயந்தான். என் ஏரியாவில்